இந்திய தண்டனை சட்டம் நூத்தி ஐம்பத்தி மூன்று ஏ, நூத்தி ஐம்பத்தி இரண்டு பி, இருநூத்தி தொண்ணூத்தி எட்டு, ஐநூத்தி நான்கு, ஐநூத்தி ஐந்து இந்த பிரிவுகளின் கீழ் modi யை விரைவில் வழக்கு பதிவு செய்து தண்டனை வாங்கி கொடுக்க வேண்டும் என்கிற குரல் இந்தியா முழுவதும் வலுவாக எழுந்திருக்கிறது. ஏன்?
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். இந்திய தண்டனை சட்டம் நூத்தி ஐம்பத்தி மூன்று ஏ, நூத்தி ஐம்பத்தி இரண்டு பி, இருநூத்தி தொண்ணூத்தி எட்டு, ஐநூத்தி நான்கு, ஐநூத்தி ஐந்து இந்த பிரிவுகளின் கீழ் modi யை விரைவில் வழக்கு பதிவு செய்து தண்டனை வாங்கி கொடுக்க வேண்டும் என்கிற குரல் இந்தியா முழுவதும் வலுவாக எழுந்திருக்கிறது. ஏன்? பாஜக மத்தியில் கூட அவருடைய சமீபத்திய பேச்சுக்கள், அவருடைய நடவடிக்கைகளுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்று உள்ளூர்லேயே, அதாவது உள்கட்சிக்குள்ளேயே மிகப்பெரிய கலவரம் வெடித்துள்ளதாக தகவல்கள் வந்திருக்கிறது. உங்களுக்கு தெரியும் எதற்காக இவ்வளவு செக்ஷனை நான் சொல்றேன் அப்படின்னு நீங்க கேட்கலாம். சமீபத்தில் ராஜஸ்தான்ல அவர் பேசியது என்ன பேசினார்? அதாவது, யார் அதிகமான குழந்தைகளை பெற்றுக் கொண்டிருக்கிறார்களோ, யார் இந்த நாட்டின் மீது படையெடுத்து ஆக்கிரமித்தார்களோ அவர்களுக்கு காங்கிரஸ் சொத்துக்களை பிரித்து கொடுப்பார்கள், இப்படி சொல்லியிருக்கிறார். அடுத்ததாக, நீங்கள் கடினமாக உழைத்து ஈட்டிய பணத்தை எல்லாம் ஆக்கிரமிப்பாளர்களுக்கு தருவதை ஏற்றுக்கொள்கிறீர்களா, வேடிக்கை பார்க்க போகிறீர்களா என்று பேசியிருக்கிறார். அடுத்ததாக, இந்த நகர்ப்புற நக்சல்கள் நமது தாய்மார்களின் சகோதரிகளின் தாலி கொடிகளில் உள்ள தங்கத்தை கூட விட்டு வைக்க மாட்டார்கள், அவற்றையும் பறித்து முஸ்லிம்களுக்கு தந்து விடுவார்கள் என்று modi பேசியிருக்கிறார். இதுக்கு அவர் மீது வழக்கு பதிவு செய்யணும். குறிப்பாக முஸ்லீம் என்கிற பெயரையே அவர் தெளிவாக சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார். ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினருக்கு மேல இந்த அளவிற்கு காழ்ப்புணர்ச்சியோடு ஒரு மிகப்பெரிய கலவரமே வெடிக்கக்கூடிய அளவிற்கான பேச்சை modi பேசியிருக்கிறார். இப்ப இதன் கீழ் அவர் மீது கைது செய்து நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். இது ஒண்ணு. ரெண்டாவது சம்பவத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். இன்றைக்கு சூரத், குஜராத்தில் இருக்கக்கூடிய சூரத் பாராளுமன்ற தொகுதியில் பாஜகவுடைய ஒரு வேட்பாளர் போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். அவருடைய பெயர் முகேஷ் தலால், இல்லையா? நமக்கெல்லாம் தெரியும், கிராம பஞ்சாயத்து, மாநகராட்சி, நகராட்சி தேர்தல்களில் கூட போட்டியின்றி வெற்றி பெறுவது அப்படிங்கிறது ஒரு சாத்தியமில்லாத விஷயம், இல்லையா? ஆனால் ஒரு பாராளுமன்ற தேர்தலில் எந்த விதமான போட்டியாளர்களும் இல்லை என்கிற காரணத்தை சுட்டிக்காட்டி பாஜகவுடைய வேட்பாளர் அந்த தொகுதியில் வெற்றி பெற்றதாக நேற்றைய தினம் தேர்தல் ஆணையர் வந்து அவருக்கு சான்றிதழ் கொடுத்திருக்கக்கூடிய நிகழ்வை நாம் பார்த்திருக்கிறோம். நான் என்ன கேட்கிறேன்னா, அந்த அந்த பாராளுமன்ற தொகுதியில நடந்தது என்ன? பாஜகவுடைய வேட்பாளர் போட்டியிடுகிறார், காங்கிரஸ் கட்சி போட்டியிடுகிறது. காங்கிரஸ் கட்சி போட்டியாளருக்காக இந்த கூடுதலாக ஒருத்தர் வந்து கையெழுத்து போட வேண்டி வரும். அப்படி கையெழுத்து போட்டவருடைய கையெழுத்து சரியில்லை, அது ஒத்து போகல அப்படிங்கிற காரணத்தை காட்டி காங்கிரஸ் வேட்பாளருடைய மனு வந்து நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. அது சரி, அதை கூட நீங்க ஓகேன்னு வச்சுங்களேன். ஆனால் அந்த பாராளுமன்ற தொகுதியில் இருந்த எட்டுக்கும் அதிகமான வேட்பாளர்கள் வாபஸ் வாங்கியிருக்கிறார்கள். பகுஜன் சமாஜ் கட்சி உட்பட பல்வேறு கட்சியை சார்ந்த வேட்பாளர்கள் வாபஸ் வாங்கியிருக்கிறார்கள். அப்படி என்றால் இவர்கள் விலைக்கு வாங்கப்பட்டிருக்கிறார்கள். இவர்களை எல்லாம் விலைக்கு வாங்கியிருப்பது யார்? வெற்றி பெற்றது பாஜக அப்படின்னா அதை பாஜக தான் செஞ்சிருக்கும் இல்லையா? இது ஒண்ணு. அப்போ இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் சமீபத்தில் நடந்து வருகிறது. கூடுதலாக modi சமீபத்தில் என்ன சொன்னார்? காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையை சுட்டிக்காட்டி இது முஸ்லீம் லீகினுடைய தேர்தல் அறிக்கை போல் இருக்கிறது என்று modi சொன்னாரா இல்லையா? இதுவும் நகர்ந்திருக்கிறது. அதே மாதிரி உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே modi மீது வழக்கு இருக்கிறது. எது? அதாவது கடந்த தேர்தல்களில் எல்லாம் அயோத்தி குறித்து, ராமன் குறித்து பேசி இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களிடம் வாக்கு சேகரித்தார் என்பதற்காக அவர் மீது வழக்கு இருக்கிறது. ஆனால் இவையெல்லாம் அப்படியே சர்வசாதாரணமாக அமுங்கி இருக்கு. யாரும் இதை பத்தி பேசுறதுக்கு இல்லை. பேச வேண்டியது யாரு? தேர்தல் ஆணையம். ஆனால் தேர்தல் ஆணையத்தினுடைய மூன்று அதிகாரிகளும் எந்த ஒரு வார்த்தையும் சொல்லாமல் பேசாமல் இருக்கிறார்கள். இங்கதான் நமக்கு என்னென்ன புரியல. அதனாலதான் நம்முடைய தமிழ்நாட்டினுடைய P T R Palanivel Rajan, Dravida Munnetra கழகத்தை சார்ந்த அமைச்சராக இருக்கக்கூடிய P T R Palanivel Rajan இப்படி சொன்னார் அவருடைய எக்ஸ் வலைத்தளத்துல, தேர்தல் ஆணையத்திற்கு இரங்கல் என்று சொன்னார். இப்ப நான் ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்லிடுறேன். இப்ப சிஏஏ அப்படிங்கிற ஒரு விஷயத்தை modi கொண்டு வருகிறார் இல்லையா? இதுல என்ன சொல்றாங்க? இங்க இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் எல்லாம் பயப்பட வேண்டிய தேவையில்லை என்று முஸ்லீம்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதியில் வந்து பாஜக காரன் எல்லாம் வாக்கு பிச்சை கேட்கக்கூடிய சூழலை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஆனால் கடந்த காலங்களில், கடந்த பத்து வருடங்களில் பாஜக ஆட்சியில் நடந்திருக்கக்கூடிய விஷயங்கள், இன்றைக்கு modi யினுடைய ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய அமைச்சரவையில் ஒரு முஸ்லீம் கூட பொறுப்புல கிடையாது. இன்றைக்கு அமைச்சர் ஒன்றிய அமைச்சராகவோ அல்லது பாராளுமன்ற உறுப்பினராகவோ இந்தியாவில் இருக்கக்கூடிய ஐநூறுக்கும் அதிகமான பாராளுமன்ற தொகுதி, அதுல முன்னூறுக்கும் அதிகமான பாராளுமன்ற தொகுதியில் வெற்றி பெற்றிருக்கக்கூடிய பாஜக கட்சியில் ஒருவர் கூட முஸ்லீம் இல்லை. குஜராத்திலும் யூபியிலும் ரெண்டு மாநிலத்திலும் பாஜக ஆட்சி நடக்குது. ஆனால் ரெண்டு மாநிலத்திலும் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கூட முஸ்லீம் கிடையாது. அப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, modi தன்னுடைய பேச்சுல சொல்ற என்ன சொல்றாங்க? முஸ்லிம்களை வந்தேரிகள் என்று சொல்கிறார்கள். சிஏஏ கொண்டு வருவதனுடைய நோக்கம் என்ன? அப்படி வந்தேறியவர்களை இந்தியாவை விட்டு வெளியேற்றுவது என்பதுதான் அவர்களுடைய திட்டம். இப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து முஸ்லீம்களையும் அவர் வந்தேரிகள் என்று சொல்கிறார். முஸ்லீம்கள்னாலே அது வந்தேரிகள் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா modi க்கு தெரியணும் என்ன, இங்க இருக்கக்கூடிய இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் எல்லாம் ஒரு காலத்தில் இந்துக்களாக இருந்தவர்கள்.
உண்டா இல்லையா? யாராவது மறுக்க முடியுமா? இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பாலான முஸ்லீம்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் இந்தியாவில் முன்னாள் குடிமகன்கள், அவர்கள் இந்துக்களாக இருந்தவர்கள், அவர்கள் அப்படியே இன்னைக்கு மாறிங்க, அவங்க இந்திய குடிமகன்களாக இருக்கிறாங்க. அப்படித்தானே? அப்படித்தானே நம்ம எடுத்துக்கணும். முன்னாள் குடிமகன் சொன்ன கூட மன்னிச்சிருங்க, அதாவது அவர்கள் இந்துக்களாக இருந்து முஸ்லீம்களாக மாறியவர்கள். அப்படி இருப்பவர்களின் மீது எந்த விதத்தில் இவங்க வந்து நீங்க வந்து நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறத எப்படி எவ்வளவு துணிச்சலா நம்ம சொல்ல முடியும்? முடியாது. அதனாலதான் சொல்றேன், இப்படிப்பட்ட மிகப்பெரிய விஷயங்களை, மிக மோசமான பிளவுவாத அரசியலை பேசிக் கொண்டிருக்கக்கூடிய modi யின் மீது கடுமையான நடவடிக்கைகள் சட்ட ரீதியாக விரைவில் எடுக்கப்பட வேண்டும். இல்லை என்றால் இந்தியா முழுவதும் கோபேக் modi யும் கோபேக் பாஜக முழக்கங்களும் தெருக்களில் நிச்சயமாக இந்திய மக்களால் முழங்கப்படும் என்பதில் சந்தேகமில்லை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.